ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். சக்தி டிவைன் குரூப் சத்சங்கம் சார்பில் இன்றைய அனுஷ பூஜை ஒரு ஆன்மீக ஆனந்த அனுபவம். சுமார் நாற்பத்தைந்து வித்தியார்த்திகள் வேதமந்திர ஓசை முழங்க புனிதமான சூழ்நிலையில் வேத பாராயணம், மகாபெரிவா ஸ்தோத்திரம், தோடகாஷ்டகம், மங்கள ஆரத்தி அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. காஞ்சி மகாபெரிவா காலத்தை கடந்து நிற்கும் குருவும் கருணையின் வடிவமும். மௌனத்தால் வாழ்த்தி பார்வையால் ஆசீர்வதித்தவர் அவர். காஞ்சி மகாபெரிவா மனித உருவில் தெய்வம். அவரது வாழ்க்கை முழுக்கவே பக்தி, தர்மம், வேதம், ஆச்சாரம், அகம், புறம் என அனைத்திலும் ஒளியாக இருந்தார். தனது வாழ்க்கையை முழுவதுமாக பரோபகாரத்திற்கும் தர்ம நெறிகளின் நிலைநாட்டலுக்குமான ஒரு வாழ்க்கை நெறியாகவே மாற்றியவர். மகா பெரியவா தனது தெய்வத்தின் குரல் உரைகளில் படிகம் கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபம் செய்வதன் மகிமையை மிக மிக அழகாகவும் ஆழமாகவும் விளக்குகிறார். படிகமே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஜபித்ததுண்டு என்பது பெரியவா கூறும் ஒரு மகாபாரத காலத்திய அதிசயம். படிகம் கொண்ட ஜபம் மிக உயர்ந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அதில் சொன்னால் அதற்கு விஷ்ணுவே நேரில் வந்து கேட்பது போல இருக்கும். இதோ அதனை மிக அழகாக விளக்குகிறார் நம் உபாசகர்.
சாரமா சொல்லுங்க, ஒரே ஏகப்பட்ட விஷயத்தை சொல்லிட்டே குழம்புறது. அப்போ தான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான் சாரம்னு ஆரம்பிக்கிறார். கோ தர்ம சர்வ தர்மாணாம் பவத பரமோ மதா, பவத பரமோ மதா கோ தர்ம அப்படின்னு கேட்குறார். அப்போ தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்கிறார். எல்லாரும் ரிஷிகள் பூரா கோடி கோடி பேர் கேட்டுன்னு இருக்கா, எல்லாம் முடிஞ்சு போயிடுத்து, எல்லாம் கிளம்பி போயிட்டா. ஆற்றுக்கு போனோடனே கிருஷ்ணர் சொன்னார், விஷ்ணு சஹஸ்ரநாமம் உபதேசம் பண்ணாரே, யாராவது எழுதிண்டேளா இல்லாட்டினா ஏதாவது மனசில் வாங்கிட்டேளா, இப்போ திருப்பி சொல்லணும்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா. உடனே எல்லாரும் பரபரப்பில் மறந்துட்டோம், அதனால் இப்போ எங்களுக்கு திருப்பியும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் அவர்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். அவரே ரொம்ப சரதல்பத்தில் படுத்துருக்கார், உடம்பு பூரா அம்பு தைச்சிருக்கு, ரத்தம் ஓடி வருது. திருப்பியும் போய் அவரை கேட்டால் ரொம்ப சிரமப்படுவார். அதனால இது எப்படியாவது இந்த விஸ்வாசநாமத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நகுல சகதேவன் இருக்கார் இல்லையோ, சகதேவன் ஒரு ஸ்படிக மாலையை போட்டுன்னு இருக்கார். பெரியவா சொன்னா, மகாபெரிவா சொல்றா, கிருஷ்ணன் சொல்றார், ஸ்படிக மாலையை சரதத்துவத்தில் உபதேசம் பண்ண விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லுன்னு சொன்னால் அது சொல்லும்.
அப்படின்னா உடனே எல்லாருமே உட்காந்துருந்தா சுக்லாம கோதர்ம சர்வதர்மானம்னு ஆரம்பித்து விஸ்வம் விஸ்வம் அழுக்காரா பெரியவா அதை சொல்கிறார். இந்த ஸ்படிக மாலை இருக்கே சப்தகிராகி, ஸ்படிக மாலை, பவழ மாலை, முத்து மாலைகளை கீழே வைக்கக்கூடாது, கழுத்தில் போட்டுன்னு கை கால் அமைக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணுற இடம். அதுவும் ஸ்படிக மாலையில் ஜபம் பண்ணால் ஒன்றுக்கு பத்து பலன்னு சொல்லியிருக்கு. இவர்கிட்ட சொல்கிறார், அன்னைக்கே பாரு அச்சேதனமாக உள்ள ஸ்படிக மாலை விஸ்வாசனம் சொல்கிறதுன்னா இந்த மிஷின்கள்லாம் எவ்வளவு தள்ளி வருது பார்த்தியா? அது கிருஷ்ணர் கண்டுபிடிச்சி கொடுத்தது. இந்த சப்தகிராகியா உள்ளதான ரிக்கார்ட் ரிக்கார்டருங்கிறது மகாபாரத காலத்திலே இருந்திருக்கு அப்படின்னு சொன்னாராம் பெரியவா. அதனால நிறையா தர்மங்கள் சொல்லியிருக்கா.
योपां पुष्पं वेदावान् भवति आपो वै नक्षत्राणाम्।
பெரியவா அருள் நமக்கு எல்லா வழிகளிலும் ஒளியாக திகழட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. மேலும் ஒரு இறை செய்தியுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.